அகரம் அருள்மிகு ஸ்ரீ சிவகாமி அம்பாள் சமேத மானகவசேசுவரர் கோவிலில் சுவாமிகளுக்கு சிறப்பு பூஜை. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் மேல வீராணம் ஊராட்சி அகரம் கிராமத்தில் பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு சிவகாமி அம்பாள் சமேத மானகவசேசுவரர் திருக்கோவில் உள்ளது. இந்த கோவிலில் உள்ள சுவாமி நடராஜர், அம்பாள் உள்ளிட்ட ஐம்பொன் சிலைகள் கடந்த 40 ஆண்டுகளுக்கு முன்பு பாதுகாப்பு கருதி வீரகேரளம்புதூர் கொண்டு செல்லப்பட்டது. தற்போது அகரத்தில் உள்ள கோவிலில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் சிறப்பாக உள்ளது. இந்த நிலையில் இன்று வீரகேரளம்புதூரில் இருந்து ஊத்துமலை ஜமீன்தார் பாதுகாப்பில் இருந்த சுவாமி சிலைகள் இன்று அகரம் கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டது. இதைத் தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், தீப ஆராதனை நடைபெற்றது. அகரம் அருள்மிகு சிவகாமி அம்பாள் சமேத மானகவசேசுவரர் கோவிலில் கும்பாபிஷேகம் விழா வருகின்ற 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 6:30 மணியளவில் ஸ்ரீ நவக்கிரக ஹோமம், ஸ்ரீ மகாலட்சுமி ஹோமத்துடன் தொடங்குகிறது. இரவு 9 மணியளவில் முதற்கால யாகசால பூஜையும் நடைபெற உள்ளது. 20ஆம் தேதி சனிக்கிழமை இரண்டாம் கால யாகசால பூஜையும், மதியம் 11:30 மணியளவில் பூர்ணாகுதி தீப ஆராதனையும், இரவு அஷ்டபந்தன மருந்து சாத்துதல் நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது. விழாவின் சிகர நிகழ்வாக வருகின்ற 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணிக்கு மேல் 9 மணிக்குள் அருள்மிகு சிவகாமி அம்பாள் சமேத மானகவசேசுவரர் திருக்கோவிலில் விமான கோபுரங்கள், மூலஸ்தானம் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இதைத் தொடர்ந்து மதியம் 11:30 மணி அளவில் மகா அபிஷேகம், தீப ஆராதனை மற்றும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட உள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை ஊத்துமலை ஜமீன்தாரர் பரம்பரை தர்மகர்த்தா SM Papuraja என்ற மருதப்ப பாண்டியன், இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள், மாணிக்க வாசகர் அறக்கட்டளை தலைவர் வீரமணி, செயலாளர் மணிகண்டன், பொருளாளர் சடையப்பன் மற்றும் நிர்வாகிகள், இளைஞர்கள், ஊர் பெரியவர்கள், சுந்தர் பட்டர் மற்றும் அகரம் ஊர் பொதுமக்கள் செய்து வருகின்றனர்.